அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாவ மன்னிப்பிற்காக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு சிறந்த துஆவை பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்பதில் மிக உயர்ந்த வழிக்கான துஆ தான் இது என்று கூறியுள்ளார்கள். அது என்ன துஆ என்று பார்ப்போம். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிதன்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிருத் துனூப இல்லா அன்த. இந்த துஆவிற்கான பொருள், அல்லாஹ் நீயே என் அதிபதி, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை. நீயே என்னை படைத்தாய், நான் உன்னடிமை. நான் உனக்கு செய்து கொடுத்த உறுதிமொழியையும் வாக்குறுதியையும் என்னால் இயன்றவரை நிறைவேற்றியுள்ளேன். நான் செய்தவற்றின் தீமைகளில் இருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். எனக்கு அருட்கொடைகளை வழங்கியுள்ளாய் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். மேலும் நான் பாவங்கள் புரிந்துள்ளதையும் உன்னிடம் மறைக்காமல் ஒப்புக்கொள்கிறேன். என்னை மன்னிப்பாயாக, ஏனெனில் பாவத்தை மன்னிப்பவன் உன்னை தவிர வேறெவரும் இல்லை. இந்த பாவ மன்னிப்பிற்கான துஆவின் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த பிரார்த்தனையை நம்பிக்கையோடும் தூய்மையான எண்ணத்தோடும் பகலில் கூறிவிட்டு அதே நாளில் மாலை நேரத்திற்கு முன்பாக இறப்பவர் சொர்க்கவாசிகளில் ஒருவராக இருப்பார். இதை நம்பிக்கையோடும் தூய்மையான எண்ணத்தோடும் இரவில் கூறிவிட்டு காலை நேரத்திற்கு முன்பே இறந்து விடுகிறவரும் சொர்க்கவாசிகளில் ஒருவராக இருப்பார் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். சுப்ஹானல்லாஹ், நம்மில் பாவம் செய்யாமல் யாரும் இருக்க முடியாது. இந்த துஆவை பகலிலும் இரவிலும் ஓதி அதிகமாக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள். அல்லாஹ் நாம் பாவ மன்னிப்பு கேட்டு மீள்வதை விரும்புகிறான். மன்னிக்கக்கூடியவன் இறைவன் ஒருவன் மட்டுமே. எனவே நாம் மனம் திருந்தி அல்லாஹ்விடம் இனிமேல் எந்த பாவமும் செய்ய மாட்டேன் என்று உறுதிமொழி எடுத்து இனி எந்த பாவமும் செய்யாமல் நன்மைகளை மட்டும் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.